ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதில் முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோயின் அப்படி ஃபீல் பண்ணிட்டு பாட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி கேட்குறா. ஆமாம், நீங்கள் எங்கே இருக்கீங்க, சொர்க்கத்துலையா நரகத்துலையான்னு கேட்க, நான் எப்போவுமே உன் நினைவுகளோட உனக்குள்ளே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே மறைஞ்சு போயிடுறாங்க. ஹீரோயினும் இப்படி என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டீங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கரெக்டாக அங்கே ஹீரோயினோட அசிஸ்டன்ட் வந்துடுறாங்க. ஹீரோயின் அப்படி லைட்டாக கண்ணை தொடச்சி விட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறா. அப்போ ஆப்போசிட்டில் ஹீரோயினோட ஃபேமிலி, அதாவது பாட்டியோட ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் வர்றாங்க. ஹீரோயின் இதை பார்த்துட்டு பரவாயில்லையே கரெக்டாக டைமுக்கு வந்துட்டீங்களே அப்படின்னு கேட்க, அது எப்படி நம்ம குடும்பத்தில் ஒரு ஃபங்க்ஷன் வராமல் இருப்போமா அப்படிங்கிற மாதிரி பாட்டியோட பையன் சொல்கிறான். ஹீரோயினும் அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு ஸ்டேஜ் நேரம் நடந்து வரா. இவ்வளோ நேரம் பொண்ணை மட்டும் தானே பார்த்தோம், மாப்பிள்ளையை பார்க்கலையே. மாப்பிள்ளையை காமிக்கிறாங்க, வேற யாரு, நம்ம ஹீரோ தான். அப்படியே க்யூட்டாக ரெடியாகி நிற்கிறான். ஹீரோயின் எதுக்காக ஹீரோவை சூஸ் பண்ணியிருப்பா அப்படின்னா, கார்ல வரும்போது கேட்டிருப்பா இல்லையா, நீ எதுக்கு திடீர்னு ப்ரப்போஸ் பண்ணுன்னு. அப்போ ஹீரோ சொல்லியிருப்பான், நீ சாகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லியிருப்பான். இந்த ஆன்சர் ஹீரோயினுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அதனாலதான். அதுவும் சும்மா கல்யாணம் பண்ணல, ஒரு அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதாவது அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னா, ஊருக்கு மட்டும் தான் இவங்க ஹஸ்பண்ட் ஒன் ஒய்ஃபாக நடந்துக்கணும், மற்றபடி இவங்களோட ப்ரைவேட் டைம்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருக்கு யாருக்கு என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு ஆசை இருக்கோ அதுக்கு ரெண்டு பேருமே சப்போர்ட் பண்ணணும். எது வரைக்கும் அப்படின்னா அவங்களோட அச்சீவ்மெண்ட் நிறைவேறுற வரைக்கும். இதுதான் அக்ரிமெண்ட். இப்படி இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா ரிங்கை ப மாத்திக்கிட்டு கல்யாணம் பண்ணி முடிக்கிறாங்க. ஹீரோயினோட மேனேஜரும் அந்த கல்யாணத்துல அறிக்கை வாசிப்பாங்களா அந்த மாதிரி வாசிச்சு முடிக்கிறாரு. ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியா அந்த ஸ்டேஜ்ல அப்படி நடந்து வர்றாங்க. ஹீரோயின் இப்படி ஸ்டேஜ்ல நடந்து வரதை பார்த்துட்டு இந்த பாட்டியோட பேரை இருக்காளே அவன் ஒரு மாதிரி சிரிக்கிறான் வில்லத்தனமா. இதை ஹீரோயினும் கவனிக்கிறா, ஆனா எதுவும் பெருசா எடுத்துக்கல. அதே நேரத்துல ஹீரோவோட அசிஸ்டன்ட் ஹீரோயினோட அசிஸ்டன்ட் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி போட்டி போட்டு கை தட்டிட்டு இருக்காங்க ஹாப்பியில. இதுல ஒரே ஒரு ஆள் ரொம்ப சோகமா இருக்காரு, அது வேற யாரும் இல்ல, ஹீரோயினோட அந்த ஃப்ரெண்டு தான். இப்ப அப்படி பொண்ணு மாப்பிள்ள ரெண்டு பேருக்கும் போட்டோ ஷூட் நடந்துட்டு இருக்கு. ஹீரோயினோட பத்தடி தள்ளி நின்றுட்டு இருக்கான். கொஞ்சம் கிட்ட வாயேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, அதாவது ஒழுங்கா நடி அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்றா. உடனே ஹீரோவும் டக்குன்னு வந்து ஹீரோயினை இடுப்போடு பிடிச்சி இழுக்க, கொஞ்சம் தள்ளி நின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஹீரோ டென்ஷன்ல உனக்கு ஒரு வேலையே இல்லை அப்படின்னு கொஞ்சம் தள்ளி போயிடுறான். இப்படி போட்டோ ஷூட்லாம் முடியிற நேரம் வந்ததுமே சரி ரெண்டு பேரும் கிஸ் பண்ணுங்க அப்படின்னு கீழே இருக்க எல்லாரும் சொல்றாங்க. உடனே ஹீரோயின் நல்லா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றா. அதான் உங்களுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சிச்சுல அப்புறம் என்ன அப்படின்னு எல்லாரும் கேட்க, சரி அப்படின்னா நாங்க கிஸ் பண்றோம் அப்படின்னு ஹீரோயின் கிட்ட நெருங்க ஹீரோ அப்படி யோசிச்சுட்டே இருக்கான். ஹீரோயினும் மற்றவங்க முன்னாடி நம்ம நடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிஸ் பண்ற மாதிரி போகும்போது கரெக்டா ஹீரோ கிஸ் பண்ற நேரத்துல அவன் விரல ரெண்டு பேருக்கும் நடுவுல வச்சிடறான். ஆனா இது மத்தவங்க கண்ணுக்கு பாக்குறதுக்கு கிஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா இங்க நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு ஹீரோயினோட ஃப்ரெண்டு ரொம்ப சோகமா நின்றுட்டு இருக்கான். இதை ஹீரோயினும் ஸ்டேஜ்ல இருந்து பாக்குறா. நேரா அவன்கிட்ட வர்றா. என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்க, நீங்க என்ன சூஸ் பண்ற அளவுக்கு நான் ஒர்த்தா இல்லையோ அப்படின்னு அவன் கேட்கறான். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்க எப்பவுமே பர்ஃபெக்டான ஆள் தான், ஆனா நான் உங்களை ஒரு ஃபேமிலியில ஒரு மெம்பரா தான் பார்த்தேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா.
சரி ஓகேன்னு, நீ என்னை கல்யாணம் பண்ணலனாலும் உனக்காக நான் எல்லாத்தையும் கரெக்டா செய்வேன், என்ன ஹெல்ப் வேணாலும் எப்ப வேணாலும் என்கிட்ட கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசுறத ஹீரோ அங்க நின்று பாக்குறான். அவனுக்கு ரொம்ப ஜலசா இருக்கு. அந்த டைம்ல பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிட்டு போக வண்டி வந்துருது. உடனே ஹீரோ ஹீரோயின் கிட்ட வந்து வா டார்லிங் போலாம் அப்படின்னு கூப்பிட ஹீரோயின் அப்படியே முழிச்சிட்டு இருக்கா. ஓ டார்லிங் கூப்பிடக்கூடாதா, சரி வாங்க டியர் போலாம் அப்படின்னு கூப்பிட்டு இருக்கான். ஹீரோயின் இந்த பக்கம் நகண்டு போனதும் ஹீரோ அந்த ஃப்ரெண்டு கிட்ட என்ன சொல்றான்னா, இங்க பாரு கல்யாணம் ஆன பொண்ணுகிட்ட இப்படி அடிக்கடி நின்று பேசிட்டு இருக்காங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா டாட்டா காமிச்சிட்டு போயிட்டு இருக்கான். இப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகுனதெல்லாம் நியூஸ்ல வருது. இதை இப்பதான் அந்த ஜின்சு பார்த்துருக்கா. அவ அப்படியே வீட்டையே ரெண்டா உடைச்சிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு வேகமா ஹீரோவோட மேனேஜர் வந்து, அதாவது அசிஸ்டன்ட் வர்றான். சாரிம்மா இதை நான் உன்கிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன், ஆனா எப்படி சொல்லன்னு தெரியல அப்படின்னு அவர் சொல்ல, நீ கூட இதை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டல அப்படின்னு அந்த பொண்ணு ரொம்ப டென்ஷன் ஆகுறா. இல்ல இந்த கல்யாணங்கிறது ஒரு சின்ன பிரச்சனைகளுக்கான தீர்வு மாதிரி தான் அப்படின்னு அவன் சொல்றான். கல்யாணங்கிறது பிரச்சனைக்கான தீர்வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு செம்ம டென்ஷன் ஆயிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. அதே நேரத்துல அந்த சீரியல்காரன் இருக்கான்ல, அவனுக்கும் இந்த நியூஸ் தெரிஞ்சிருச்சு. அவன் இன்னுமே டென்ஷன் ஆகி எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடச்சிட்டு இருக்கான். இப்ப அப்படியே ஹீரோ ஹீரோயின் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. ஹீரோ வீட்டுக்குள்ள வந்து பார்த்துட்டு, என்ன வீடே இப்படி கலைஞ்சு போயிருக்கு, எவனா திருட வந்திருப்பானோ அப்படின்னு கேட்க, திருடெல்லாம் வரல, எனக்கு தான் வீட்டை வந்து ஒதுங்க வைக்க நேரம் இல்லை, அதான் அப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றா. என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயின் கையை கேட்குறான். ஹீரோ அவனோட பவரை யூஸ் பண்ணியே வீட்டை ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டு இருக்கான். இதை ஹீரோயின் ஆச்சரியமா பார்த்துட்டு, அப்படின்னா சாப்பாடு கூட நீ எனக்கு சமைச்சு தந்துருவியா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. இங்க பாரு, நான் உனக்கு ஹஸ்பண்டா தான் இருக்கேன், சமையல்காரனா இல்லை அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயினும் மூஞ்ச ஒரு மாதிரி சுருக்கிட்டு, சரி எனக்கு இன்னொரு ஹெல்ப் மட்டும் பண்ணு அப்படின்னு நேரா குப்பை தொட்டி இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வராங்க. எதுக்கு அப்படின்னா ஒரு ட்ரெஸ்ஸை வந்து குப்பையில போட்டிருப்பாங்களே அதை எடுக்கிறதுக்கு. ஹீரோவும் அதுல இருக்க ஒவ்வொரு ட்ரெஸ்ஸா எடுத்து காமிச்சு இதுவா இதுவா அப்படின்னு காமிச்சிட்டு இருக்கான். ஆனா எல்லாம் இல்லைன்னு சொல்றா. கட்டில கடைசியில ஹீரோயினோட ட்ரெஸ் கிடைச்சிருது. உடனே ஹீரோயின் என்ன சொல்றான்னா, மத்ததெல்லாம் எடுத்து மறுபடியும் உள்ள போட்டு வா அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. ஹீரோவும் தலையெழுத்து அப்படின்னு எல்லாத்தையும் அள்ளி உள்ள போட்டுட்டு இருக்கான். இப்ப அப்படியே அந்த ஹீரோயினோட ஃப்ரெண்டை காமிக்கிறாங்க. அவனுக்கு என்னமோ ஹீரோ மேல ஒரு நம்பிக்கை இல்லை, அதனால ஹீரோவை பார்த்துட்டு எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்துட்டு இருக்கான். ஹீரோ நான் ஒரு ஃபவுண்டேஷன் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். அந்த ஃபவுண்டேஷனை பத்தி விசாரிக்கும் போது அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சம்திங்ல இருந்தே இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உடனே அந்த ஃப்ரெண்டுக்காரன் யாரோ ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி இந்த ஃபவுண்டேஷனை பத்தி விசாரிங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கான். அப்படியே ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயின் குளிக்கலாம் அப்படின்னு பாத்ரூம்குள்ள போயிருக்கா. ஆனா அவளுக்கு வந்து ஃபுல்லா யோசனையாவே இருக்கு. அதுவும் அந்த பேரனோட நினப்பு தான் அதிகமா வருது. ஏன்னா அவன் ஏற்கனவே ஹீரோயின்ட்ட ஒரு மாதிரி தான் நடந்திருப்பான். அது மட்டும் இல்லாம கல்யாணத்துல ஒரு வில்லத்தனமா சிரிச்சிருப்பான் இல்லையா, இதெல்லாம் யோசிச்சுட்டு குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வரா. அதே நேரத்துல ஹீரோவும் குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வரான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டதுல ரெண்டு பேருக்குமே ஒரு மாதிரி ஷை ஆயிடுது. நீ குளிச்சிட்டியா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, ஏன் பார்த்தா உனக்கு தெரியலையா அப்படின்னு ஹீரோ கேட்டுட்டு இருக்கான். சாப்பிட்டியா, தூங்க போறியா அப்படின்னு ஹீரோ கேட்க, ஆமா வேற எங்க போக முடியும் அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா. ஆ போய் தூங்கு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்க அவங்க ரூம்குள்ள போய் படுக்கிறாங்க. படுத்ததுதான் மிச்சம், தூக்கமே வரல ரெண்டு பேருக்கும். அதுக்கப்புறம் எப்படியோ தூங்கிடுறாங்க. இப்ப ஹீரோக்கு ஒரு கனவு, ரொம்ப பழைய காலத்துல இருக்கிற மாதிரியும், அப்ப யாரோ அவன் பின்னாடி வந்து யங் மாஸ்டர் வாங்க உங்களுக்கு டியூஷன் இருக்குல்ல, நீங்க போகலன்னா உங்க அப்பா திட்டுவாரு அப்படின்னு வந்து கூப்பிடுறாங்க.
அதெல்லாம் என்னால வர முடியாது அப்படின்னு ஹீரோ எங்கேயோ போயிட்டு இருக்கான். அங்க ஒரு பொண்ணு வால்லாம் வச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. அந்த பொண்ணோட முகத்தை நமக்கு காமிக்கல. அந்த பொண்ணையே ஹீரோ ரசிச்சு பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு கனவு. காலையில எந்திரிச்சதுமே ஹீரோ ச்சே மறுபடியும் இந்த பழைய நினைவுகள் நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு வெளியே வரான். வெளியே ஹீரோயின் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கா. என்ன பண்ணிட்டு இருக்க, காலங்காத்தால உட்காந்து தின்னுட்டு இருக்க அப்படின்னு ஹீரோ கேட்க, ஏன் நான் பார்க்க அழகா இருக்கேனா அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் கேட்கிறா. ஆமா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு, சச்சா இல்ல காலங்காத்தாலே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் அதனால தான் கேட்டேன் அப்படின்னு ஹீரோ வர்றான். இப்ப ஹீரோயின் சொல்றா, என்னை கொல்ல வந்தால எனக்கு ஒருத்தர் மேல டவுட் இருக்கு அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. யார் அப்படின்னு ஹீரோ கேட்க, ஜெசாங் அப்படின்னு சொல்றா. அதாவது அந்த பேரு. அப்படி அந்த பேரனை காமிச்சா அவன் யார்கிட்டயோ போட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கான். அதாவது சண்டை பயிற்சி ட்ரைனிங், அந்த ட்ரைனிங்ல தான் போட்டு அடிச்சிட்டு இருக்கான். ட்ரைனிங் முடிஞ்சது போதும் அப்படின்னு சொல்ல, ஆனா அந்த பேரங்காரன் கொஞ்சம் கூட கட்டுப்பாட்டுலேயே இல்லாம போட்டு சாவற மாதிரி அடிச்சிட்டு இருக்கான். இதை பத்து சுத்தி இருக்கவங்க எல்லாமே அந்த பேரங்கிட்ட இருந்து அந்த பையனை காப்பாத்துறாங்க. அடுத்து அந்த பக்கம் ஹீரோயின் எங்கேயோ கிளம்பி போயிட்டு இருக்கா. ஹீரோவும் அம்மா எங்க போற அப்படின்னு கேக்குறான். இல்ல நான் பேரனுக்காரன் அந்த ஜெசங்க பார்க்க போறேன், நார்மலா போனா ஊரே நம்மளை பார்க்கல, அதான் இப்படி போறேன் அப்படின்னு சொல்றா ஹீரோயின். இப்படி போனாதான் அவனை ஊரே பார்க்கும் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். ஹீரோ என்ன பண்றான்னா ஹீரோயின் கையை பிடிக்கிறான். அடுத்த நிமிஷம் அந்த பேரங்காரன் இருக்கிற இடத்துக்கு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத அடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.